உங்கள் பிரச்சனைகளுக்காக பல ஆலயங்கள் சென்று பரிகாரங்கள், பூஜைகள், ஹோமங்கள் என செய்கிறீர்கள். ஆனாலும் அவற்றால் பெரிய மாற்றங்கள் எதுவும் ஏற்பட்டதாக தெரியவில்லை. தொடர்ந்தும் வாழ்வில் துன்பங்களையே அனுபவிக்கும் நிலை. ஜாதகத்தை பார்த்த ஜோதிடர் குலதெய்வ தோஷம் என்கின்றார். kuladeivavalipadu செய்ய வேண்டும் என்றால் குலதெய்வம் எது என்று தெரியவில்லை. எப்படி குலதெய்வத்தை கண்டறிவது? கவலை வேண்டாம், குலதெய்வத்தை கண்டறிய வழி உள்ளது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டின் தலைவாசலிலும், வீட்டின் ஹாலிலும், வீட்டின் பூஜை அறையிலும் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை அவரவர் குல வழக்கத்தின்படி வைத்து வணங்கி புஷ்பங்கள் கொண்டு அர்ச்சித்து தூபம், தீபம், கற்பூர ஆராத்திகளை செய்து, எங்கள் குல தெய்வமே, நீ இருக்கும் இடம் எங்களுக்கு தெரிய வர வேண்டும், உன்னை நாங்கள் அறிய வேண்டும், உன்னுடைய அருளும் ஆசியும் எங்கள் குடும்பத்துக்கு வேண்டும், எங்கள் குலங்காக்க வர வேண்டும், உனக்கு செய்ய வேண்டிய பூஜைகள் வழிபாடுகளை நாம் மேற்கொள்ள எங்களுக்கு நீ அருள வேண்டும் என குடும்பத்தில் உள்ள அனைவரும் வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள். இவ்வாறு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ந்து சில வாரங்கள் செய்து வாருங்கள். நிச்சயம் ஒரு நாள் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் எது, எங்கு கோயில் இருக்கின்றது என்பது யாரோ ஒருவர் மூலம் தெரிய வரும். இது பலரின் அனுபவத்தில் கிடைத்த உண்மை. பொதுவாக நாம் ஏதோ ஒரு விஷயத்திற்காக ஒருவரை நினைத்து கொண்டிருப்போம். அவர்களே நம்மை தேடி வருவார்கள். உங்களை பற்றித்தான் எண்ணிக்கொண்டிருந்தேன் என்போம். நீங்களே வந்துவிட்டீர்கள். இந்த வார்த்தையை நாமும் கூறியிருப்போம், பிறர் சொல்லவும் கேட்டிருப்போம். அதுபோலவே உங்கள் பிரார்த்தனையின் பலனும் நிச்சயம் உங்கள் குலதெய்வம் பற்றிய பிரார்த்தனைக்கும் பலனுண்டு. மேலும் இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.